நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக. நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். ஸ்டாலின் ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தருல நிக்கிறோமா?
கொஞ்சம் ஓரம் வேணா, சைடுல வேணாம்.
நாங்க 60 வருஷமா இங்க இருக்கோம் சார். நாங்க 60 வருஷம் இருக்கோம் ஐயா.
50-60 வருஷமா நாங்க இருக்கோம்.
நாங்க நாங்க கல்யாணம் ஆகி எங்க பேரன் பேத்தி எல்லாமே இங்க இருக்கிறாங்க, இங்க தான் படிக்கிறாங்க.
இனிமே இந்த மாதிரி வீடை நாங்க கட்ட முடியுமா?
இப்ப அகதிகளா வரவங்களுக்கு கூட தமிழ்நாட்டுல ஒரு இடம் கொடுத்தா அவங்களுக்கு எல்லாமே பண்றீங்க.
குழந்தைங்க குட்டிங்கெல்லாம் நாங்க வச்சுக்கணும்.
நாங்க இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்க இருக்கிற எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு எந்த தகவலுமே சொல்லல. திடீர்னு வந்து வீடு இடிக்கிறேன்றாங்க. நாங்க என்ன போறது?
சரி, வீடு இப்ப இது அரசு புறம்போக்குன்றாங்க, ஆத்து புறம்போக்குன்றாங்க.
நாங்க
இத்தனை வருஷமா இது ஆத்து புறம்போக்குன்னு யாருக்கும் தெரியாதா? ஏன் ரேஷன் கார்டு கொடுக்கணும், ஏன் வரி கொடுக்கணும், நாங்க ஓட்டு ஏன் போடணும், ஸ்மார்ட் கார்டு ஏன் கொடுக்கணும்? நாங்க எல்லாமே இங்க கொடுத்துட்டு உங்களுக்கு இடம் இல்லைன்னா நாங்க எங்க போவோம்? சரி, இடம் இது நாங்க இது இப்ப எங்க உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு மனசாட்சி அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு அந்த 2000 வெள்ளம் வந்தது, அதுல இருந்து அவஸ்தைப்பட்டு.
வீட்டுக்குள்ள இருந்தா கூட பெஞ்சு வெளியில போட்டுட்டு இடிக்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது? நாங்க அது கேக்குறோம். எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது, அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லுப்பு. நாங்க அரசாங்கத்துல இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நாங்க ஸ்டாலின் ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தருல நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டாண்ட யாரும் மத்த கட்சி கூட ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட மாட்டாங்க. திமுக அவங்கன்னு பக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டி எலெக்ஷன் கூட அவ்வளவு நாயா பேயா புள்ளைங்க என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க 10 வருஷமா கஷ்டப்படுறோம். யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல.
அதுக்கு நாங்க இவ்வளவு அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணுமா?
10 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காசை சேர்த்து நாங்க இந்த நிலைமைக்கு நிக்கிறோம்.
நாங்க வெளியூர்ல இருந்து வேற எங்க இருந்து வரல, இங்கேயே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே இருக்கிறோம் நாங்க. இப்ப எங்களை வேற எங்கடா போனா புள்ளைங்க இங்க படிக்குது, நாங்க இங்க வேலை செய்யறோம். இங்க எங்கேயோ போய் ஒரு குடிசையில இருக்க சொன்னா நாங்க போவோமா?
யாருன்னா போய் அதிகாரிகளை கேட்டா கூட நீங்க என்ன கேக்குறது, வெளியில போங்கன்னு தள்ளுறாங்க எங்களை.
ஆத்து புறம்போக்கு ஆக்கிரமிப்புன்றீங்க. நாங்க அப்ப இங்க பிறந்ததுல இருந்து இங்கே இருக்கிறோமா? அது ஏன் ஆக்கிரமிப்பு?
நாங்க இங்க 6 வயசுல நாங்க இங்க வந்தோம்.
ஒரு செய்தி கூட செய்தியில போட்ட ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு.
இன்னைக்கு 50 வயசு ஆகுது. இன்னைக்கு வெளியில போனா நாங்க எங்க போறது?
ஒரு கோட்டீஸ்வரர் ஒரு இடத்து மாட்டுக்கு ஒரு பங்களா கட்டுறான், அதை போட மாட்டீங்க. இதோ ஆத்துலதான் காசு கட்டுறான், இதோ இங்க ஒரு ஆத்துல கட்டுறான், அதுக்கு ரோடு பண்றீங்களா? ரோடா?
எங்க எல்லாரும் வெளியே தள்ளிட்டு இதுல என்ன பண்ண போறீங்க?
நாங்க கேக்குறதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க எங்களை பயிர் சொல்லுங்க சார், நாங்க போயிடுறோம், நாங்க போறோம். இந்த இடத்துல என்ன வரப்போகுது அது எங்களுக்கு தெரியணும். என்ன வரப்போகுது இதுல? எங்களை எல்லாம் காலி பண்ணிட்டு எவ்வளவு ஜனங்க உழைப்பை போட்டு வீடு வாசல் கட்டிட்டு இது இன்னொரு வாட்டி எங்களால கட்ட முடியுமா? ஒரு ஓலை வீடு கட்ட முடியாது. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கட்ட முடியாது. மொத்தம் போட்டுட்டு நாங்க இதை நீங்க பாருங்க, இந்த வீட்டை இடிச்சுட்டு எங்களால இன்னொரு வாட்டி கட்ட முடியுமா பாருங்க. பையன் இதுல இருக்கிற பையன் காது கேட்காது, வாய் பேசாது. அவன் இன்னொரு வாட்டி போய் ஒரு 10,000 ரூபாய்க்கு எங்கேயோ ஒரு ஆஸ்பத்திரியில வேலை செய்யறான்.
என் புள்ள எங்க போய் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
எங்க போய் அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவான்? எவ்வளவு நாளைக்கு வாடகை கொடுப்பான்?
நாங்க எவ்வளவு ஒழுக்குல கூரை வீட்டுல தான் இருந்தோம். என் பிள்ளைங்க வாழணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு. என் புள்ள வாயும் பேசாது, காதும் கேட்காது. அது எங்க போய் உழைக்கும்?
இப்பதான் அவங்க ஒரு கல்யாணம் பொண்ணை கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி ஒரு பொண்ணை கட்டணும். இப்ப அந்த பொண்ணு வாய் பயிரமாக்குது.
இப்படி அராஜகம் பண்றாங்களே இந்த போலீஸ்காரங்களும் அந்த அதிகாரிங்களும்.
வீடு கூட 10 பேர் இருக்கிற நாங்க வீடு கேட்டா கூட எங்கேயும் இல்லைன்றாங்க. 10 பேர் இருக்கிறீங்க வீடு இல்லை உங்களுக்குன்றாங்க.
நாங்க எங்க போறது? நாங்க ரோட்ல நிக்கிறோம் என் பிள்ளைங்களை வச்சுட்டு.
2 மாசமா வீடு தேடுற கிடைக்க மாட்டேங்குது.
யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. வந்து நிக்கிறேன்றாங்க, யாரும் எதுவும் செய்யல.
நாங்க எவ்வளவு போராடுறோம். இந்த இடம் எதுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க அதை சொல்லுங்க. எடுக்கிறீங்க, நாங்க போறோம். எதுக்கு யாருக்கிட்ட கொடுக்க போறீங்க? என்ன பண்ண போறீங்க இந்த இடத்துல? ஆத்து புறம்போக்குன்றீங்க, அந்த புறம்போக்கு இடத்துல என்ன பண்ண போறீங்க? ஒரு நாய நீதியில பணக்காருக்கு ஒரு இதுவா, ஏழைக்கு ஒரு இதுவா? ஏழைன்னா அவ்வளோ ஏழைக்காரமா? நாங்க அரசாங்கத்துக்கிட்ட எதையுமே நாங்க எதிர்பார்க்கலையே. எங்களை நிம்மதியா நாங்க இருக்கிற இடத்துல எங்களை வாழ விடுங்க. நாங்க வேற என்ன கேக்குறோம்?
அவங்க குடுக்குற வீடுலாம் எங்களுக்கு வேணாம்.
எங்களுக்கு வேணாம்.
எங்க வீட்டை காப்பாத்தி கொடுங்க ஐயா. எங்க சினிமா என்ன ஐயா? எங்க வாழ்வாதாரம் ஐயா? எங்க பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கிறாங்க ஐயா. நாங்க கூலி வேலை செஞ்சுதான் படிக்க வைக்கிறோம். இந்த வீட்டுல இருந்து காப்பாத்துங்க ஐயா. எங்க மக்கள்லாம் போறாங்க. எங்க கூட தாயும் புள்ளியுமா வந்தவங்களா நாங்க சண்டை போட்டுக்கினேன். நாங்க போலீஸ் போல ஒரு நாளும் நாங்க அப்படி இருந்தாங்களாம் போறோம் ஐயா.
என்ன சொல்லிட்டாங்க, போட்டு 2.75 மணிக்கு போயிட்டு
எங்களை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
எந்த ஆர்டர் வந்துடும், எந்த ஆர்டர் வந்து அதுக்கப்புறம் ஆர்டர் வந்தப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க வீட்டில் வந்தாங்க. காமிச்சாங்க. காமிச்சிட்டு கூட வேற மனு நான் வேற கோரிக்கை கொடுத்தவங்க இருந்தாங்க. போஸ் இடம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு எங்களுக்கு மாட்டு இடம் மாதிரி கொடுங்க, அருக்கோணம் கொடுத்து வேண்டாம்னு சொல்லிட்டோம். அதுக்கும் எதுவுமே காதில் வாங்கவே மாட்டுறாங்க. அவங்க எதை சொன்னாலும் கேட்கவும் மாட்டுறாங்க. அப்போ எப்படி தான் மக்கள் நம்ம என்ன ஆகிறது? இப்போ வக்கீல் பேசி அதை அனுப்பிச்சிருக்காரு, எது காட்டுங்கனாரு, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ட்டாங்க ஒரே வார்த்தை. நாங்கள் ரன்னிங் எப்படி தான் போயிட்டு தான் உடச்சு தான் போயிட்டு இருந்தாங்க. நீ எப்போ சேர் வருதோ எடுத்து கொடுங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. மிரட்டி வெளியேற்றுறாங்க எல்லாருமே. நாங்கள் பேசிட்டே இருக்கோம். எங்கள் பேர் நாங்கள் வெளியே அவங்களே எடுத்து போட்டு அவங்களே தூக்கி இடிக்கிறாங்க.
எங்களை காப்பாத்துங்கண்ணா.
இப்போ 2.75 வரை வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு இருக்காரு அவரும். எப்போ சொல்றாரு.
12,000 20,000 15,000 வாடகை கேட்குறாங்க. நாங்கள் வாடகைக்கு போனோம். 7,000 5,000 வாடகைலாம் இப்போ 12,000 சொல்றாங்க. 1 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நாங்கள் என்னத்தை வச்சு அட்வான்ஸ் கட்டி வீடு கட்டுறது? எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டோம், நாங்கள் போயிடுறோம் நல்லபடியா. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பட்டாக்கு ஒரு வழி பண்ணுங்க. எங்களுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க. எவ்வளோ அரசியல்வாதி வராங்க ஐயா. எங்களுக்கு யாரும் நல்லா போலீஸ்களா போனதே இல்ல. நாங்க அக்கத்து வீடு பக்கத்து வீடு அடிச்சுக்கினு வெட்டிக்கினு குத்திக்கினு போலீஸ் ஒருத்தர வந்தது இல்ல ஐயா. நாங்க அப்படியேப்பட்ட டீசெண்டா படிக்க வச்சுக்கிறோம் நல்லா. என் பிள்ளைங்களை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா வாழ்வாதாரத்தை
நாங்களும் எவ்வளோ பையன் போராடி பார்த்துட்டோம். அவங்களாம் எது வெளியே போடுறாங்க. நான் தான் கேட்குறேன், உங்ககிட்ட இது வரையும் நீங்கள் பயோமெட்ரிக் எதுவும் பண்ண.